Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த பக்கம் JioCinema, அந்த பக்கம் டிஸ்னி ஹாட்ஸ்டார் ரெண்டும் சேர்ந்து ஜியோ ஹாட்ஸ்டாராக மாறிடுச்சு. அந்த சப்ஸ்கிரிப்ஷன் என்கிட்ட இருக்குது. அதனால் அதில் என்னெல்லாம் பார்க்கலாம்னா ஏகப்பட்ட Franchise இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு Franchise என்றால் என்னென்னா, ஒரு படம் ஹிட்டாச்சு, இல்லை அதில் சொல்ல வேண்டிய கதைலாம் இன்னும் மிச்சம் இருக்குது, ஒரு ஒரு கேரக்டர்ஸை வச்சு நான் கதை சொல்ல போகிறேன்னா அதை ஒரு ஏழு பாட்டு எட்டு பார்ட்டாக எடுப்பாங்க. இல்லை ஒரு பாட்டு ஹிட் ஆயிடுச்சு, அதை வச்சு நான் கல்லா காட்டணும்னு பார்க்குறேன்னா அடுத்தடுத்த பாட்டாக எடுத்து தள்ளுவாங்க. அதில் நல்லா இருக்கிற ஃப்ரான்ச்சைஸும் இருக்குது. எப்பா போதுண்டா நிறுத்திக்கடா, பிடிச்ச கேரக்டர் பிடிக்காம ஆக்கிறாதரான்னு அந்த அளவுக்கு இழுக்கிற ஃப்ரான்ச்சைஸும் இருக்குது. ஸோ இந்த ஜியோ ஹாட்ஸ்டாரில் மொத்தமாக ஒரு முப்பது ஃப்ரான்ச்சைஸை நம்ம பார்க்க போகிறோம். அதில் முக்கால்வாசி தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. சிலது நம்ம நைன்டிஸ் கிட்ஸுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஃப்ரான்ச்சைஸ்லாம் இருக்குது. மொத்தத்தையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நம்மகிட்ட ஜியோ ஹாட்ஸ்டாரும் இல்லை, அதை வச்சிருக்கிற ஃப்ரெண்டும் நம்ம கூட இல்லை, நம்ம வந்து என்னையுமே எல்லாத்தையும் இலவசமாக பார்த்துறதுப்பா அப்படின்னா கூட இத்தனை Franchise இருக்குது. சும்மா அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டு வேணா கூட நீங்கள் எங்கே தேடணுமோ அங்கே தேடி கூட எடுத்து பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து மிஷன் இம்பாசிபிள். எஸ், கடைசி பாட்டு இந்த வருஷம் வரப்போகுதுங்கிறனால மொத்தத்தையும் ரிவிசிட் பண்ண, மொத்தத்தையும் தேடி டவுன்லோட் பண்ணலாம் டைம் இல்லைப்பா அப்படின்னா இதை மொத்தத்தையும் இதில் ரிவிசிட் பண்ணலாம். ஏன்னா அதில் மனுஷன் ஒரு ஒரு பாட்டில் ஒரு ஒரு ரிஸ்க் எடுப்பார். இப்போ மொத்தமாக கடைசி பாட்டுன்னும் போது எல்லாத்தையும் கலந்து கட்டி நாஸ்டாலஜிக் மெமரிஸை தூண்டுவாங்க. அந்த விஷயங்களுக்காக மொத்தமாக எம்ஐ சீரிஸ் இங்கே இருக்குது. அடுத்த தலைவன் ஹாரி பாட்டர். இப்போ வரைக்கும் தலைவன் ட்ரெண்டா கிண்டர் ஜாய் விட்டாலும் விட்டாங்க, ஹாரி பாட்டர் எங்க ஹாரி பாட்டர் எங்கன்னு எல்லாரும் தெரு தெருவா கடை கடையாக தேடிட்டு இருந்தா நானே தேடி ஒரு நாலு கடை தேடி ஹாரி பாட்டர் பொம்மையை கண்டுபிடிச்சேன். ஸோ இப்போ ஹாரி பாட்டர் வேறு ரீபூட் பண்ண போகிறாங்க. பட் என்ன இருந்தாலும் தலைவனோட வெர்ஷன் தான் ஆல் டைம் ஃபேமஸ். ஸோ அதை கூட நீங்கள் ரிவிசிட் பண்ணணும்னா ஜியோ ஹாட்ஸ்டாரில் இருக்குது. அப்புறம் மார்வல் கலெக்ஷன் மொத்தமும் இருக்குது. இப்போ வந்து கேப்டன் அமெரிக்கா முப்பத்தி அஞ்சாவது படம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து எல்லா படமும் இருக்குது. இதுவும் அங்கே வந்துடும். ஸோ மொத்தமாக இதை பார்த்து முடிக்கிறதே டயர்டாயிடும். இதில் தேடி கண்டுபிடிச்சி தமிழ் டப்பிங்கில் தேடுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். ஸோ மொத்தமாக இங்கேயே கடை போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்புறம் மார்வலோட டிவி சீரிஸ் எல்லாமே இருக்குது. லோக்கி, ஃபால்கன் வின்டர் சோல்ஜர் இப்படி மொத்த பேர் இருக்கிறாங்க. முக்கியமாக டேர் டெவில் இருக்குது. அடுத்த மாதம் மார்ச் மாதம் மொத்த மார்வலையும் காப்பாற்ற ஃபயர் மோட்ல வர போறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்து வெறி ஏற்றணும்னா டேர் டெவில் இருக்கிறான், பார்த்து விட்ருங்க. இப்போதைக்கு டேர் டெவில் தமிழ் டப்பிங்ல இல்லை, ஆனால் கன்ஃபார்ம் ஜியோக்காரன் அதுக்குள்ள தமிழ் டப்பிங்கை ஏற்றுருவான்னு நம்புறேன். அடுத்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ், அதுவுமே முடிக்கிற மாதிரிலாம் இல்லை, அதுவுமே அடுத்தடுத்த பாட்டு வரப்போகுது. ஸோ அந்த ஃப்ரான்ச்சைஸும் மொத்தமாக இங்கே இருக்குது. அடுத்து ஜூலை மாதம் ஆல்ரெடி நம்ம சூப்பர்மேன், அப்புறம் ஜுராசிக் பார்க்கு, ஃபென்டாஸ்டிக் ஃபோர்னு மூணுத்துக்காக வெயிட் பண்ணுறோமா. ஸோ ஜுராசிக் பார்க் முன்னாடி அத்தனை டைனோசரையும் அந்த ஜுராசிக் பார்க்கில் ஒருத்தனா மாறி வாழணும்னா அதோடைய ஃப்ரான்ச்சைஸும் இங்கே இருக்குதுப்பா. ஸோ மொத்த ஜுராசிக் பார்க்கையும் நான் தேடி பிடிச்சி பார்க்கணும்னா அதுவும் இருக்குது. அப்புறம் மான்ஸ்டர் வெர்ஸ், காட்சில் எப்படி உருவாச்சு, காங் எப்படி மாசான ஆளாக மாறிச்சு, அப்புறம் ரெண்டுமே சண்டை போடுறது, ரெண்டுமே ஒன்று சேர்ந்து வில்லனை அழிக்கிறதுன்னு மொத்த மான்ஸ்டர் வெர்ஸ் படங்களும் இதில் இருக்குது. மார்வலோட சேர்ந்து டிசி படங்களும் இங்கே தான் இருக்குது. Man of Steel, Aquaman, Wonder Woman, ஏன் ஜஸ்டிஸ் லீக் கூட இருக்குது. ஆனால் இந்த ஜஸ்டிஸ் லீக் நமக்கு தேவைப்படாது. நமக்கு ஜாக் ஸ்னைடரோட நாலு மணி நேரம் கட்ட தான் நமக்கு நல்லா பிடிக்கும். பட் இந்த ஜஸ்டிஸ் லீகும் இருக்குது. அடுத்து நைன்டிஸ் கிட்ஸுக்கு கொஞ்சம் மெமரி தூண்டும் வகையில் சில படங்கள் வேணும்னா பைரட்ஸ் ஆஃப் the Caribbean. சின்ன வயசுல இந்த படங்கள்லாம் பார்த்து வளர்ந்தோம்னு இப்போ நினச்சா கூட சந்தோஷமா இருக்கடா, நல்ல படங்களை பார்த்து வளர்ந்தோம்னு. ஸோ திரும்பி அப்படியே நாஸ்டாலஜிக் மெமரி தோணும்னா பைரட்ஸ் ஆஃப் the Caribbean தலைவன் ஜாக் ஸ்பேரோவை கண்டு கழியுங்கள். அப்புறம் முக்கியமாக நார்னியா படம். எஸ், இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் இதை பார்த்தா எப்படி ஏற்றுப்பாங்க, ஸ்டோரி பெருசாக இல்லை, கேரக்டர் சரியாக கொண்டு போகல, விஎஃப்எக்ஸ் இன்னும் இல்லை அப்படின்னு ஏதாவது சொல்லுவானுங்க.
ஆனால் நம்ம அதெல்லாம் எதுவுமே தெரியாமல் வாயை பொளந்துக்கிட்டு பார்த்தது இப்போ வரைக்கும் நார்னியா ஃபேவரட்ரா. அதே மாதிரி மம்மி அப்போல்லாம் மிரட்டி விட்ட படம், அதுவுமே தமிழ் டப்பிங்கில் இருக்குது. வேணும்னா நைன்டி கிட்ஸ் ட்ரை பண்ணுங்க. இப்போ பார்த்தா பெருசாலாம் ஃபீல் ஆகாது. அப்புறம் இப்போ வந்து ஏலியன் ரோமலஸ் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. பட் அந்த ஏலியன் ஃப்ரான்ச்சைஸ் அது இருக்குது, ஊர் பட்டதை அப்பலேருந்தே எடுத்து வச்சுக்கிறாங்க. ஸோ மொத்த ஏலியன் ஃப்ரான்ச்சைஸ், ஏலியன் எப்படி உருவாச்சு, அது செஞ்ச சாகசங்கள், அதை சமாளிக்க இவங்க செஞ்ச போராட்டங்கள்னு மொத்தமாக ஏலியன் ஃப்ரான்ச்சைஸும் இருக்குது. குறிப்பாக இண்டியானா ஜோன்ஸ், எஸ் அதெல்லாம் அப்படி பார்த்து வளர்ந்துருப்போமா. ஒரு ஒரு பாட்டில் ஒரு ஒரு விஷயங்களை பண்ணுவாங்க. அதை காப்பி பண்ணி ஏகப்பட்ட படங்களும் வந்துச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை கடைசி பாட்டு முடிச்சுட்டாங்க. பட் மொத்தமாக அந்த ஃப்ரான்ச்சைஸை பார்க்கணும்னா தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. அப்புறம் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் பக்கமே போல அப்படின்னா மொத்த ஃப்ரான்ச்சைஸும் இருக்குது. அதை நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்று தயக்கமாக இருக்குன்னா நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று இதுக்கெல்லாம் முன்னாடி அந்த அனிமேஷன் படத்தை பார்த்துருங்க. டிரான்ஸ்ஃபார்மர் இப்படி தான் இருக்குமா, நல்லா இருக்கே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும். அதுக்கப்புறம் லைவ் ஆக்ஷன் மொத்தத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் தலைவனோட மேட்ரிக்ஸ் படம் மூணு பார்ட் இருக்குது. நல்ல வேளை நாலாவது பார்ட்டு இல்லை, அது தேவைப்படல. ஏன்னா அது நாலாவது கொதிரை வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மூணு பார்ட் அந்த ட்ரையாலஜியாக செம்மையாக இருக்கும். ரெட்டு மாத்திரை வேணுமா ப்ளூ மாத்திரை வேணுமா அப்படின்னு ஆரம்பிச்சு ஆக்ஷனும் சரி, சயின்ஸ் ஃபிக்ஷனும் சரி, ட்விஸ்ட்டும் சரி, எல்லாமே கலந்து கட்டி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ட்ரையாலஜி ட்ரை பண்ணுங்க. அப்புறம் எக்ஸ்மேன் கலெக்ஷன், தலைவர் உல்வரினு, சார்லஸ், மேக்னெட்டோ இப்படின்னு எக்ஸ்மேனுடைய மொத்த குடும்பத்தாரும் எக்ஸ்மேன் உருவான விதம், அதை அப்படியே பேக் ஸ்டோரியாக கொண்டு போகிற விதம்னு மொத்த எக்ஸ்மேன் கலெக்ஷனும் இருக்குது. இந்த மான்ஸ்டர் வெர்ஸ் மாதிரியே Kingdom of the Planet of the Apes, அவங்க தனி உலகம். அந்த ஃப்ரான்ச்சைஸில் எஸ் மனுஷங்க மாதிரியே ஏப்புகளும் சிந்திக்க ஆரம்பிச்சா அந்த ஆராய்ச்சி சக்ஸஸ்ஃபுல்லாக மாறிட்டா மனுஷங்களுக்கு ஈக்குவலாக அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்கன்ற மாதிரி அந்த ட்ரையாலஜியை கொண்டு போனாங்க. ஆக்சுவல் ட்ரையாலஜி முடிஞ்சிருச்சு, இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கு Kingdom of the Planet of the Apes, அதையும் ட்ரை பண்ணலாம். அடுத்து அவதார் படம் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கும் தான் ரொம்ப டைம் ஆச்சு. ஆனால் ரெண்டுமே இருக்குது, ரெண்டு பார்ட்டையும் பார்த்து வச்சிருங்க. இந்த வருஷம் கடைசி அவதார் த்ரீயும் இருக்குது. அடுத்து முக்கியமாக தமிழ் டப்பிங்கில் ஸ்டார் வார்ஸ் இருக்குது. அது வந்து கடல், அதுக்குள்ளே குதிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ கிடக்குது. ஸோ அந்த ஏரியா பெருசாக நான் ட்ரை பண்ணலப்பா, அப்படியே கொஞ்சம் ஆரம்பிச்சு அப்படியே விட்டுட்டேன். ஸோ நீங்கள் ஸ்டார் வார்ஸ் ட்ரை பண்ணுறீங்க, அந்த ஃப்ரான்ச்சைஸை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அதுவும் தமிழ் டப்பிங்கில் இருக்குது. அப்புறம் மீண்டும் நைன்டி கிட்ஸுக்கு ரொம்ப ஃபேவரட்டான நைட் அட் the museum. அப்போலாம் ஒரு மாதிரி பார்த்ததுடா, நைட் ஆனால் வந்து எல்லாமே மியூசியமில் இருக்கிறதெல்லாம் அப்படியே உயிர் பெற்று வந்துவிடும். அது ஒரு மாதிரி ஃபன் மோடில் தமிழ் டப்பிங்கில் பார்த்தது, எப்பயோ பார்த்த ஞாபகம். ஆனால் தமிழ் டப்பிங்கில் இல்லைப்பா, அதுதான் வருத்தம். பட் சும்மா ட்ரை பண்ணணும்னா வேணா ட்ரை பண்ணுங்க, அந்த ஃப்ரான்ச்சைஸும் இருக்குது. அப்புறம் டாக்டர் டூ லிட்டில், இது வந்து சத்தியமான தமிழ் டப்பிங்கில் மட்டும்தான் பார்த்தது. இங்கிலீஷில் எப்படி இருக்கும் அந்த காமெடிலாம் ஒர்க் ஆகுமான்னு கூட ஐடியா இல்லை. ஏன்னா தமிழ் டப்பிங் டீம் அப்படியே மூணு டிராகன் டெம்ப்ளேட் மாதிரி மொத்தமாக இறக்கி வச்சிருப்பாங்க. சீனுக்கு சீன் ஒரு ஒரு கேரக்டருக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுன்னு தமிழ் டப்பிங்கில் அப்படி செதுக்கி வச்சிருப்பாங்க. ஸோ அது ஆனால் இங்கிலீஷில் தான் இருக்குது. சீக்கிரம் அதெல்லாம் தமிழ் டப்பிங்கில் ஏற்றி விடுங்கடா, சும்மா வச்சு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன் அதெல்லாம். அப்புறம் மென் இன் பிளாக், அதை வந்து சுட்டி டிவியில் கார்ட்டூனாகவும் பார்த்தாச்சு, படமாகவும் பார்த்தாலும் ஃபேவரட் தான். ஆனால் இவங்க தமிழ் டப்பிங் வச்சு இல்லை, ஸோ அதுதான் வருத்தம்பா. அப்புறம் ஈக்குவலைசர் ஃப்ரான்ச்சைஸ் ரெண்டு பார்ட் இதில் இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸில் தேர்ட் பார்ட் இருக்குது. ஆனால் இதில் தமிழ் டப்பிங் இல்லை. தமிழ் டப்பிங் இருக்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன், அது நாளைக்கு இருக்குது. ஸோ தமிழ் டப்பிங்கில் ஃப்ரீயாகவே பார்க்குறதுக்கு நாளைக்கு ஒரு லிஸ்ட்டை போடுறேன். ஸோ இது இருக்குப்பா, இங்கிலீஷ்லேயே பார்க்கணுன்னா அந்த ஃப்ரான்ச்சைஸ் இதில் இருக்குது. மீண்டும் நைன்டி கிட்ஸுக்கு ஃபேவரட்டான ஜுமாஞ்சி சீரிஸ். ஏன்னா சும்மா அப்படியே தேடும்போது என்னென்னலாம் படம் இருக்குன்னு பார்க்கும்போது எல்லாம் அப்போ நம்ம ஹாலிவுட் சூப்பர் ஹிட் கொண்டாட்டத்தில் பார்த்து எப்படா பார்ப்போம்னு விளம்பரத்துக்கெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்ததெல்லாம் மொத்தமாக கிடக்குதுங்க. ஆனால் ஜுமாஞ்சி, அப்புறம் எம்ஐபி, அப்புறம் ஈக்குவலைசர் மூணுமே இதில் தமிழில் இல்லை. தமிழில் இருக்கிறத நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் ரொம்ப பழைய படம் தான் George of the Jungle. So அதுவுமே தமிழ் டப்பிங்கில் இருக்குது. அது பார்த்த ஐடியாவே எனக்கு இல்லை. நைட் அட் the museum, டாக்டர் டூலிட்டில் அதெல்லாம் மைண்டுக்குள்ளே இருக்குது. இதை பார்த்தா மாதிரி எனக்கு பெருசாக மைண்டில் ஞாபகம் இல்லை, ஆனால் தமிழ் டப்பிங்கில் இருக்குது. சரி, அப்படியே அனிமேஷன் ஏரியாவுக்கு போவோமா? ஃபேவரட்டான எல்லாமே கிடக்குது. குங்ஃபு பாண்டா, எஸ், அவரும் தலைவன் மொத்தமும் இருக்கிற அப்படி. டெஸ்பிகபிள் மீ, அதுவுமே அதாவது திருடர் குல திலகமாக இருக்கக்கூடிய அவருடைய கதையும் அந்த ஃப்ரான்ச்சைஸையும் இதில் கிடக்குது. முக்கியமாக how to train your dragon இந்த வருஷம் லைவ் ஆக்ஷன் வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி அனிமேஷனில் ஒருக்கா பார்க்கணுன்னா கன்ஃபார்ம் பாருங்க, ஃபேவரட்டான படம். எஸ், டாய் ஸ்டோரி அதுவுமே அடுத்த பார்ட் வரப்போகுது. அடுத்த பார்ட் என்ன கதையாக இருக்க போகுதுன்னா, அந்த ஸ்மார்ட் ஃபோன்லாம் குழந்தைங்க யூஸ் பண்ணுறாங்க, டாய்ஸ் பக்கமே திரும்புறது இல்லைன்னு அதை வச்சு கொண்டு வர போகிறாங்களாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நாலு பார்ட்டையும் பார்க்கணும்னா அது இருக்குது. அப்புறம் ஐசேஜ், அதுவுமே சின்ன வயசில் தமிழ் டப்பிங்கில் பார்த்த ஞாபகம். அதெல்லாம் ஒரு காலம் அப்படின்னு நினச்சி பார்த்தா அப்போல்லாம் எவ்வளோ வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம்ன்ற மாதிரி இருந்துச்சு, அதுவும் இருக்குது. அப்புறம் அவதார் the last airbender சுட்டி டிவியில் பார்த்தது, எஸ், ரொம்ப ஃபேவரட்டானது. அதை வந்து லைவ் ஆக்ஷனில் சீசன் ஒன்னா நெட்ஃப்ளிக்ஸில் விட்டாங்க. அதுக்குமே அடுத்த சீசன் வெயிட் பண்ணுறேன். பட் என்ன இருந்தாலும் லைவ் ஆக்ஷன் ஓகே தான் இருந்தாலும் ஆஹா ஓஹோன்னு அப்படி மனசில் நின்றது வந்து கார்ட்டூன் வெர்ஷன் தான். ஸோ அது நீங்கள் மொத்தமாக பார்க்கணும், அதுவும் தமிழ் டப்பிங்லேயே பார்க்கணும்னா அவதார் the last airbender மொத்தமாக ஜியோ ஹாட்ஸ்டாரில் இருக்குது. ரொம்ப வெறுத்து போச்சு. நான் சின்ன வயசில் டோரா கூடலாம் டோராக்க வழி சொல்லி குள்ள நடிக்கிட்டு இதெல்லாம் காப்பாற்றுவேன். அந்த மாதிரி ஏதாவது சாகசம் பண்ணோம்னா டோராவின் பயணங்கள் கூட இருக்குது, என்ன பாருங்க. ஸோ இதெல்லாம் Franchise ஏரியா. ஸோ ஜியோ ஹாட்ஸ்டாரில் கட்டாயம் பார்க்க வேண்டிய படங்கள்னு ஒரு லிஸ்ட்டை தனியாக போடுவோம். அது இல்லாமல் ஃப்ரீயாகவே தமிழ் டப்பிங்கில் இருக்கிற படங்கள் தனித்தனியாக அடுத்தடுத்த லிஸ்ட்டை போடலாம். சரி, அடுத்து எந்த ஓடிடியில் இருக்கிற லிஸ்ட்டை போடலாம், இல்லை ஃப்ரீயாகவே இருக்கிற தமிழ் டப்பிங் லிஸ்ட்டாக என்ன லிஸ்ட் போடலாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை அடுத்த வீடியோவாக பண்ணி விட்டுறலாம். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ யாருக்கு இந்த படங்களோட லிஸ்ட்டு தேவையோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் திரும்ப வரேன். Tata, bye.